யோவான் சுவிசேஷம் 16 அதிகாரம் 11 வசனம் வாசிங்கள். அங்கே சாத்தான் நியாயம் தீர்க்கப்பட்டான், நீங்களும் அவனை போல எதிர்த்து நிற்கக்கூடியவர்களாக, இருதய கடினம் உடையவர்களாக, பெருமை உடையவர்களாக, தங்களை நியாயப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீர்களானால் உங்களுக்கும் நியாய தீர்ப்பு. வாசிங்கள்.
இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
அப்படின்னு அர்த்தம் என்ன? நியாய தீர்ப்பு ஒன்று உண்மையான ஒரு சம்பவம். அதான் முக்கியமான காரியம். இப்போ உலக வாழ்க்கை ஒரு மனுஷனுக்கு முடிந்து போகும்போது, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை முடிந்து போகும்போது அதோட எல்லாமே முடிந்து போகுமே. ஆனால் நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டிய தேவையில்லை, எல்லாவற்றையும் விட்டு தேவனை தேட வேண்டிய தேவையில்லை, உலகத்தை வெறுத்து தன்னை வெறுத்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் இந்த உலகத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடியுமே ஆனால் இருக்கிற காலம் வரைக்கும் எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர், தொடக்கமும் முடிவும் இல்லாத அந்த ஆவியானவர் சொல்லுகிறார், ஏய் நீ ஒன்னை ஏமாத்திக்கிடாத, நியாயத்தீர்ப்பு என்றதான ஒன்று உண்டு. அந்த நியாயத்தீர்ப்பானது ஒருவனுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டு விட்டது. அது யாருக்கு? சாத்தானுக்கு. பாதாளம் யாருக்காகத்தான் உருவாக்கப்பட்டது? சாத்தானுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் என்று தள்ளப்பட்டவர்களுக்கு. இங்கே அவர் கடிந்து கொண்டு எச்சரிக்கிறார், நீ பாவத்தை விடு, இயேசுவை விசுவாசித்து ரட்சிக்கப்படு, அப்படியானால் நியாயத்தீர்ப்பு உனக்கு இருக்காது. நியாயத்தீர்ப்பு என்பது உண்மையான ஒரு காரியம். எப்படி சொல்கிறார்? நியாயம் தீர்க்கப்பட்டவன் ஒருவன் இருக்கிறான். அதை சொல்லிதான் சொல்கிறார், இந்த உலகத்தின் அதிபதி. யார் இந்த உலகத்தின் அதிபதி? சாத்தான். இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டான். அதனாலே நீ மனம் திரும்பாமல் பாவனையை பெறாமல் ரட்சிக்கப்படாமல் இருப்பேயானால் மரித்த பிறகு எல்லாம் முடிஞ்சு போக ஒன்னும் இல்லைன்னு நினைக்காத, உன்னை ஏமாத்தி கூடாத. நியாய தீர்ப்பு என்று ஒன்று. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் எல்லாமே அந்த தேவனுடைய நியாயஸ்தானத்துக்கு முன்னாடி வந்து நிற்பார்கள், நியாயம் தீர்க்கப்பட்டு போவார்கள், நரகத்துக்கு போய் சேருவார்கள் என்று ஒரு பரிசுத்தவான் இவ்வாறு சொல்வார், நீங்கள் நல்வாழ்வு வாழ விரும்பினால் உங்கள் மரணத்தை முதியோர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காகவும் வழிநடத்தலுக்காகவும் கையில வைத்திருக்கக்கூடியதான அந்த தடியை போன்று மரணத்தை நினைத்து கொள்ளுங்கள். அர்த்தம் புரியல? வயசானவங்க கையில கம்பு இருக்கும். அந்த கம்பு எதுக்கு இருக்கும்? கீழே விழாம இருக்க பாதுகாப்பு, தட்டி தட்டி போய் தம் போக வேண்டிய இடங்களுக்கு போய் சேர்றதுக்கு. இதே போல உங்களுடைய இருதயத்துல எப்பொழுதுமே உங்களுடைய மரணத்தை நினைச்சுக்கிடுங்கன்னு சொல்றார். எப்பவுமே தன் வாழ்க்கையில எனக்கு மரணம் உண்டு, நான் மரித்து போவேன் என்றுதான் ஒரு எண்ணம் ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் ஆழமா இருக்குமே ஆனால் அவன் தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்துவான். ஏன்? மரித்த பிறகு நியாயத்தீர்ப்பு என்று ஒன்று உண்டு. நித்திய காலம் நான் கவலைக்குள்ளும் பாரத்திற்குள்ளும் துக்கத்துக்குள்ளும் வேதனைக்குள்ளும் அழுகையும் பற்கடிப்பும் உள்ளதான் இடத்திலே வேதனைப்பட வேண்டும் என்று உணர்ந்து அந்த மனுஷன் என்ன செய்வான்? தன்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளும். இப்ப அநேகருக்கு என்ன, அந்த நியாய தீர்ப்பை குறித்தான நம்பிக்கை விசுவாசம் கிடையாது. அதனாலதான் பாருங்க, சபைக்கு வருவாங்க, ஆனா மனம் திரும்ப மாட்டாங்க, பாவத்தை விட மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு அதை பற்றிய உணர்வே இருக்காது. பிரசங்கின் புஸ்தகம் 7:2 வாசிங்க.
விருந்து வீட்டுக்கு போவதிலும் துக்க வீட்டுக்கு போவதும் நலம். இதிலே எல்லா மனுஷரின் முடிவும் காணப்படும். உயிரோடு இருக்கிறவன் இதை தன் மனதிலே சிந்திப்பான்.
தம் மனசுல சிந்திக்கணும். அதான் சொல்லுவாங்களே, எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு கல்யாண வீடு ஒரே நாள்ல இருக்குது, அதே நாள்ல ஒரு மரண வீடு இருக்கா, மரண வீட்டுக்கு போகணும்னு சொல்லுவாங்க.
காரணம் என்ன? ஒண்ணு, அதுக்கப்புறம் அந்த மனுஷனை பார்க்க முடியாது, வேற. அடுத்து என்ன? இதுதான் என் முடிவு, இதுதான் என் முடிவு. விருந்து வீட்டுக்கு போவதிலும் துக்க வீட்டுக்கு போவது நலம். இதுல எல்லா மனுஷனுடைய முடிவு இருக்கு. அப்போ எனக்கு முடிவு அதுதான். பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? பாவத்தை விடு என்று சொல்லுகிறார். நீதிபரரை நீ சந்தித்து அந்த நீதிபரர் கிடைக்கக்கூடியதான இலவசமாய் கிடைக்கக்கூடிய ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளுன்னு சொல்லுகிறார். ரெண்டும் நீ செய்யலையா, அடுத்த கட்டம் நியாய தீர்ப்பு.